வணக்கம். RED NEWS விரைவுச் செய்தி. தொடக்கக் கல்வி இயக்குனர் அவர்களை தமிழக பள்ளிக் கல்வி ஆசிரியர் கூட்டணி சார்பில் சந்திப்பு. ஆகஸ்ட் ஐந்து. தமிழக பள்ளிக் கல்வி ஆசிரியர் கூட்டணி சார்பில் தொடக்கக் கல்வி இயக்குனர் பி ஏ நரேஷ் அவர்களுக்கு இயக்க சார்பில் வாழ்த்துக்கள் தெரிவிக்கப்பட்டது. மற்றும் ஆசிரியர்கள் பிரச்சினைகள் குறித்தும் பேசப்பட்டது. சில முக்கிய பிரச்சினைகளை சரிசெய்ய தொலைபேசி மூலம் உடனடியாக தொடர்பு கொண்டு பேசினார். மேலும் இயக்க மாநில அமைப்பு செயலாளர் பா. பார்த்தசாரதியின் சமுதாயப் பணியை பாராட்டி பொன்னாடை அணிவித்து பாராட்டினார். அனைவருக்கும் வாழ்த்துக்கள் தெரிவித்தார். இந்த சந்திப்பு சிறப்பாகவும் பயனுள்ளதாகவும் அமைந்தது. இந்த நிகழ்வில் மாநில தலைவர் அ. நடராஜன், மாநில துணைத் தலைவர் ச. ரவி, இணைச் செயலாளர் சுப்பிரமணியன், மாநில அமைப்பு செயலாளர் பார்த்தசாரதி, மாநில துணை செயலாளர் வேதாரண்யம் சுப்பிரமணியன், வேதாரண்யம் வட்டாரம் வீரராகவன், அண்ணாதுரை, நல்லூர் வட்டாரம் நீதி மோகன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். செய்தியாளர் பெருமா மணிவண்ணன்.
Preview.